வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். ஒரு சாதாரண பட்டாணி செடிக்கும் இன்னைக்கு நம்ம சாப்பிடுற மாத்திரைகளுக்கும் என்ன சம்பந்தம்னு தான். ஆமா, இது நவீன மருத்துவத்தோட ஒரு பெரிய மர்மத்தையே விளக்க போகுது. இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரே வியாதி, ஒரே மருந்து. ஒருத்தருக்கு அந்த மருந்து அவங்க உயிரையே காப்பாத்துது. ஆனா அதே மருந்து, அதே டோஸ் இன்னொருத்தருக்கு பயங்கரமான சைடு எஃபெக்ட்ஸ கொடுக்குது. ஏன், சில சமயம் அவங்க உயிருக்கே ஆபத்தா கூட முடியுது. இது எப்படி? ஒரே மருந்து எப்படி ரெண்டு விதமா வேலை செய்யுது?
இதுக்கான பதில் பெரிய பெரிய ஹைடெக் லேப்ல இல்ல. ஆச்சரியமா இருக்கும், ஆனா பதில் எங்க இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தரோட பட்டாணி தோட்டத்துல ஒளிஞ்சிருக்கு. வாங்க, அந்த மர்மத்தை இப்ப நம்ம உடைக்கலாம்.
சோ நம்மளோட கதை கிரிகோர் மெண்டல் கிட்ட இருந்தும் அவரோட பட்டாணி செடிகள்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. அவர் கண்டுபிடிச்ச அந்த பேசிக் பிரின்சிபல்ஸ் தான் இன்னைக்கு பர்சனலைஸ்டு மெடிசன், அதாவது நமக்கே நமக்கான மருந்துகளை பத்தி பேசவே ஒரு அடித்தளமா இருக்கு. முதல்ல ஒரு முக்கியமான வார்த்தையை புரிஞ்சிக்கலாம். Pharmacogenomics, தமிழ்ல மருந்து மரபியல். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா உங்க டிஎன்ஏக்கும் நீங்க எடுத்துக்கிற மாத்திரைகளுக்கும் என்ன கனெக்ஷன்னு படிக்கிறது தான் இது. அதாவது உங்க உடம்புல இருக்கிற மரபணுக்கள் ஒரு மருந்தை எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு பாக்குறது. அடுத்து ஆலில், தமிழ்ல மாற்றுரு. ஒரு ஜீனை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுக்கோங்க. அப்போ ஆலில்ங்கிறது அந்த இன்ஸ்ட்ரக்ஷனோட வேற வேற வெர்ஷன். இப்போ கண்ணோட நிறத்துக்கு ஒரு ஜீன் இருக்குன்னா அதுக்கான ஆலில் தான் நீலம், கருப்பு, பழுப்புன்னு வேற வேற நிறத்தை முடிவு பண்ணுது. ஒரே வேலை, ஆனா வேற வேற இன்ஸ்ட்ரக்ஷன்.
அப்போ ஜீனோடைப் இல்லனா மரபு வழினா என்ன? அதுதான் உங்க ஜெனடிக் கோட். ஒவ்வொரு ஜீனுக்கும் ஒன்னு உங்க அப்பா கிட்ட இருந்தும் இன்னொன்னு உங்க அம்மா கிட்ட இருந்தும் ரெண்டு அலீல் உங்களுக்கு வரும். இந்த ஜோடிக்கு பேர் தான் ஜீனோடைப்.
ஓகே, ஜீனோடைப் உங்க உடம்புக்குள்ள இருக்கிற கோடுனா, ஃபீனோடைப் அதாவது தோற்றம் அமைப்புங்கிறது அதோட வெளிப்பாடு, அதாவது நிஜத்துல என்ன நடக்குதுங்கிறது. மருந்து விஷயத்துல உங்க உடம்பு ஒரு மாத்திரையை எவ்ளோ வேகமா உடைக்குது, இல்ல எவ்ளோ எஃபெக்டிவா பயன்படுத்துதுங்கிறது தான் ஃபீனோடைப்.
சரி, இப்போ ரொம்பவே முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஜெனடிக் பேட்டர்ன்ஸ் எல்லாம் நிஜ வாழ்க்கையில மருந்துகளோட எப்படி விளையாடுதுன்னு சில நிஜமான உதாரணங்களோட பார்க்கலாம்.
முதல் பேட்டர்ன் ஆட்டோசோமல் ரெசெசிவ். இதோட ரூல் ரொம்ப சிம்பிள். ஒரு ட்ரேட் உங்க உடம்புல தெரியணும்னா அந்த குறிப்பிட்ட ஜீனோட ரெண்டு வேரியன்ட் காப்பிகளும் உங்ககிட்ட இருக்கணும். ஒன்னு அப்பா கிட்ட இருந்து, இன்னொன்னு அம்மா கிட்ட இருந்து. இந்த உதாரணத்தை பாருங்க, இது ரொம்பவே முக்கியம். TPMTன்னு ஒரு ஜீன் இருக்கு. உங்களுக்கு ரெண்டுமே நார்மல் அலீல்னா பிரச்சனையே இல்ல. ஆனா ரெண்டுமே வேரியன்ட் அலீலா இருந்தா ஒரு நார்மல் டோஸ் மருந்து கொடுத்தா கூட அது எலும்பு மஜ்ஜைய செயலிழக்க வச்சு உயிருக்கே ஆபத்தாயிடும். நினைச்சு பாருங்க. அட, ஒன்னே ஒன்னு வேரியன்ட் அலீலா இருந்தா கூட டோஸை குறைக்கணுமா? ஒரு சின்ன ஜீன் மாற்றம் எவ்வளோ பெரிய வினையை உண்டாக்குது பாத்தீங்களா?
அடுத்தது ஆட்டோசோமல் டாமினன்ட். இங்க ரூல் இன்னும் சிம்பிள். அந்த வேரியன்ட் ஜீனோட ஒரே ஒரு காப்பி இருந்தா போதும், அந்த ட்ரேட் வெளியே தெரிஞ்சிடும். இதுக்கு ஒரு உதாரணம் கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி இருக்கும். RYTR1 ஜீன்ல ஒரே ஒரு வேரியன்ட் அலீல் இருந்தா போதும், சர்ஜரி அப்ப கொடுக்கிற சில அனஸ்தீஷியா மருந்துகள் மலிக்னன்ட் ஹைப்பர்தெர்மியான்னு ஒரு மோசமான நிலையை உண்டாக்கிடலாம். இது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. ஒரே ஒரு ஜீன் ஒரு சாதாரண ஆபரேஷனை எப்படி உயிருக்கு ஆபத்தான ஒண்ணா மாத்துதுன்னு பாருங்க.
மூணாவது பேட்டர்ன் எக்ஸ் லிங்க்ட் இன்ஹெரிட்டன்ஸ். இது நம்ம செக்ஸ் குரோமோசோம் சம்பந்தப்பட்டது. ஆண்களுக்கு XY, பெண்களுக்கு XX. இதனால எக்ஸ் குரோமோசோம்ல ஒரு வேரியன்ட் ஜீன் இருந்தா அது ஆண்களை முழுசா பாதிக்கும். ஆனா பெண்களுக்கு ரெண்டு எக்ஸ் இருக்கிறதுனால அதோட பாதிப்பு மாறுபடலாம்.
G6PD deficiency இதுக்கு ஒரு சரியான உதாரணம். இந்த குறைபாடு இருக்கிறவங்க சில சாதாரண மருந்துகளை சாப்பிட்டா போதும், அவங்களோட ரெட் பிளட் செல்ஸ் வேகமா அழிய ஆரம்பிச்சிடும். இதனால சிவியர் அனீமியா வரும். இது ஆண்களை முழுமையா பாதிக்கும். ஆனா பெண்களுக்கு பாதிப்போட அளவு வித்தியாசப்படலாம்.
சரி, இப்போ நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு சூப்பரான உதாரணத்தை பார்க்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பெயின் கில்லர் கோடின்.
CYP2D6 இந்த ஜீனை ஒரு சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு 100க்கும் மேற்பட்ட வெர்ஷன்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்ல, நாம எடுத்துக்கிற பிரிஸ்கிரிப்ஷன் மருந்துல கிட்டத்தட்ட கால்வாசி மருந்த ப்ராசஸ் பண்றதே இந்த ஒரு ஜீன் தான்.
கோடியினோட ரகசியமே இதுதான். நீங்க கோடியின் மாத்திரை சாப்பிடும்போது அது நேரடியா வலியை குறைக்காது. உங்க உடம்புல இருக்கிற இந்த CYP2D6 enzyme தான் கோடினை மார்பினா மாத்துது. அந்த மார்பின் தான் உண்மையான பெயின் ரிலீவர்.
இந்த சார்ட்டை பாருங்க, இதுதான் மொத்த கதையும். உங்க CYP2D6 gene ஒரு புவர் மெட்டபாலைசரா, அதாவது ரொம்ப மெதுவா வேலை செஞ்சா, நீங்க எவ்வளோ கோடின் சாப்பிட்டாலும் அது மார்பினா மாறாது, வலியும் போகாது. இதுவே நீங்க ஒரு அல்ட்ரா ரேபிட் மெட்டபாலைசரா, அதாவது அதிவேகமா வேலை செய்யற ஜீனை கொண்டவரா இருந்தா, ஒரு நார்மல் டோஸ் கோடின் கூட உங்க உடம்புல அளவுக்கு அதிகமான மார்பினா உருவாக்கிடும். இது உங்க சுவாசத்தையே நிறுத்தி மரணத்தை கூட ஏற்படுத்தலாம். பாருங்க, ஒரே மருந்து, ஒரே டோஸ், ஆனா மூணு பேருக்கு மூணு விதமான அவுட்கம். ஒன்னு வேலை செய்யல, இன்னொன்னு சரியா வேலை செய்யுது, மூணாவது உயிருக்கே ஆபத்து.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? நம்மளோட மருத்துவத்தோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? பதில் ரொம்ப சிம்பிள்: பர்சனலைஸ்ட் மெடிசின். அதாவது நமக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட மருத்துவம்.
இந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் கேட்டாலே இதோட முக்கியத்துவம் புரியும். நாம எடுத்துக்கிற எல்லா பிரிஸ்கிரிப்ஷன் ட்ரக்ஸ்ல கிட்டத்தட்ட 25%, அதாவது கால்வாசி, இந்த CYP2D6 என்சைமை நம்பி தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ஜீன் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு.
இந்த ஜெனடிக் நாலேஜை வச்சு நம்மால என்னெல்லாம் பண்ண முடியும்? ஒருத்தருக்கு ஒரு மருந்து எப்படி வேலை செய்யும்னு முன்கூட்டியே கணிக்கலாம். தப்பான மருந்தையோ தப்பான டோஸையோ கொடுத்து வர்ற ஆபத்துகளை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்ல, ஒருத்தருக்கு ஒரு ஜெனடிக் கண்டிஷன் இருந்தா அவங்க குடும்பத்துல வேற யாருக்கெல்லாம் அந்த ரிஸ்க் இருக்குன்னு கண்டுபிடிச்சு அவங்களையும் உஷார்படுத்தலாம்.
இந்த கோட் பாருங்க, இது எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. மெண்டல் அன்னைக்கு பட்டாணி செடியில கண்டுபிடிச்ச ரூல்ஸ் தான் இன்னைக்கு டாக்டர்ஸ்க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மானுவல் மாதிரி. அதை வச்சுதான் அவங்க ஒரு பேஷண்டோட ஜெனட்டிக் கோடை படிச்சு அவங்களுக்கு எது சரியான ட்ரீட்மெண்ட்னு முடிவு பண்றாங்க.
சோ அடுத்த தடவை நீங்க ஒரு மாத்திரை சாப்பிடும்போது இதை யோசிச்சு பாருங்க. எதிர்காலத்துல உங்க பிரிஸ்கிரிப்ஷன்ல உங்க வியாதியோட பேர் மட்டும் இருக்காது, கூடவே உங்க டிஎன்ஏவை பத்தின குறிப்புகளும் இருக்கும். அந்த எதிர்காலம் நாம நினைக்கிறத விட ரொம்ப தூரத்துல இல்ல, ரொம்ப பக்கத்துல தான் இருக்கு.